ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு வச்சிடலாம். கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் பச்சை தண்ணி மட்டும் ஊற்றி பிசைஞ்சால் போதும். இப்போ உப்பு சேர்த்துட்டு எல்லா பக்கம் பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிணைஞ்சுக்கோங்க. மொத்தமாக தண்ணி ஊற்றக்கூடாது, ஒரே பக்கமாக பிணைஞ்சு வைக்கக்கூடாது. எல்லா பக்கமே தண்ணி படுற மாதிரி பிணைஞ்சாதான் நமக்கு மாவு வந்து ஒரே லெவலாக கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி மறுபடியும் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சிட்டு மூடி வச்சுருங்க. சப்பாத்தி மாவு பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு சுடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா பிணைஞ்சிட்டோம். இதை மூடி போட்டு நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ பன்னீருக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அரைக்கத்தான் போகிறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. நீங்கள் காஷ்மீரி மிளகாய் வத்தல் இருந்தால் கலந்து சேர்த்துக்கோங்க. நான் இந்த வத்தல் மட்டும் தான் இருக்குது, அதையே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூடவே மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக சின்ன தக்காளி தான் நாலு சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறனால மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட நாலு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டயத்தில் இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால நான் முந்திரி பருப்பை பால் ஊற்றி தனியாக அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருந்தீங்கன்னா இப்போ இந்த டயத்தில் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து இது கூட வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை ஆற விட்டுறலாம். பன்னீருக்கு நம்ம சுடு தண்ணி வச்சிடலாம். பன்னீர் வந்து தண்ணி கொதித்து கொஞ்சம் போட்டு எடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்ம நல்லா சுத்தமாக கழுவுன மாதிரியே இருக்கும். இப்போ பன்னீரை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியுமே நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் நம்ம இதை வேறு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு பத்து பருப்பு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஊற வச்சு அரைக்கும்போது ஈஸியாக நமக்கு அரைக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை அரைச்சாச்சு பாருங்கள். இது கூட இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
இப்போ வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி வந்து ஆறிடுச்சு. இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த மிளகா வத் பத்தாது, காரம் பத்தாது, அதனால் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மசாலா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு சூடானதும் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் செஞ்ச வெண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். வெண்ணெய் கொஞ்சம் உருகி வரட்டும். இப்போ இதில் வந்து நாலு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கீறிட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இப்போ பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இது கூட சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால முந்திரி பேஸ்ட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த முந்திரி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சீனி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். மசாலா ஒட்டாத அளவுக்கு அப்பப்போ எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி கிளறி விட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சே நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ மசாலா நல்லா கொதித்து கிரேவி ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் நம்ம பன்னீரை சேர்த்துடலாம். சுடுதண்ணியில் போட்டு எடுத்ததுனால பன்னீர் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணி போடுறதுனால போடலாம். நான் அப்படியே தான் போட போகிறேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம வச்சு விடுவோம். இந்த மசாலா பன்னீர்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். போட்டாச்சு. பெரட்டி விட்டுட்டு அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். வந்ததுக்கப்புறம் நம்ம கசூரி மேதி இருக்கு இல்லையா, அதை நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருங்க. அது கூடவே வந்துன்னா அந்த முந்திரி அரைச்ச பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.
இப்போ சப்பாத்தி மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்க மாவு. எடுக்கும்போது நம்ம நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தொடு மாவு மாவு தொட்டே தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் மடித்து மடித்து போட்டு பரோட்டா மாதிரி செஞ்சாலும் செய்யலாம். ஆனால் அந்த மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தியாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டு சப்பாத்தியாக தேய்ச்சிக்கிறேன். கோதுமை சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. அப்படி நீங்கள் வேக விடும்போது தான் அது வந்து ஹார்டாயிரும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. நம்ம மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா. தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இது ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுத்திங்கனாலே சீக்கிரமாக வெந்துடும். அந்த மாதிரி எடுக்கும்போது தான் சப்பாத்தி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் மாவை வேக வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். நல்லா கல் சூடானதுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாம் இதே போலவே. இந்த சப்பாத்தியும் பன்னீரும் பார்த்திங்கன்னா காலைல டிஃபனுக்கு தான் சாப்பிடணும், நைட்டு டின்னருக்கு தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. நம்ம மத்தியானம் லஞ்சுக்குமே இதை எடுத்துக்கலாம். சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கிறனால ரொம்ப நேரத்துக்கு காஞ்சு போகாமல் நல்லாயிருக்கும். பன்னீரில் அதிக ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம எப்போ வேணாலும் இதை லஞ்சுக்கு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலான்னு சொன்னால் பிடிக்காதவங்களும் இருக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்குலாம் வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சமே வைக்காமல் அப்படியே காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதாங்க, நல்லா சுட சுட சாஃப்டான சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.